ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். சாரி, கொஞ்சம் வீடியோ லேட் ஆயிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தேன், அதனால லேட் ஆயிடுச்சு. காலையில எங்கள் ஆத்தாக்காரி பஞ்சாயம் வச்சுட்டா, நீ வந்து எனக்கு காசு போடலை, எனக்கு இதை பண்ணலை, அதை பண்ணலை, என் மோதிரத்துக்கு வாங்கின காசை கொடுன்னு. எனக்கு இங்கே சோறு திங்கிறதுக்கே காசு இல்லை. கடவுள் மேலே சத்தியமாக ஒரு காசு இல்லாமல் இந்த பாருங்க, நீங்கள் நம்பவும் மாட்டீங்க, என் கொலுசு அந்து போச்சு. தெரியுதா? இருங்க வரேன். இங்கே பாருங்க, கொலுசு அந்து போச்சு, வெறும் காலு. நானும் சரி தங்கத்தில் கொலுசு வாங்கி போடலான்னு பார்த்தா எங்கே வள்ளியில் வாங்கி போடுறக்கே முடியல. இந்த அந்து போய் இந்த போட்டு வச்சுருக்கேன் டேபிளில். நானும் நேற்றுலேருந்து கேட்குறேன், யாராவது அக்காமார்களோ தங்கச்சிமார்களோ ஒரு கொலுசை வாங்கி கூட நீங்களே அனுப்பி விடுங்க. அந்த முத்து இல்லாமல், எனக்கு சவுண்டு எல்லாம் பிடிக்காது, அமைதியாக நான் சைலண்டாக இருக்கணும். அந்த மாதிரி முத்து இல்லாமல் ஒரு 9 இன்ச்சில் ஒரு வெள்ளி கொலுசு வாங்கி கொடுங்கன்னே. மூடிக்கிட்டு பேசாமல் என் சகோதரி ஒருத்தவங்க வாங்கி கொடுத்தாங்க. வச்சிருந்தா கூட நான் இப்போ அதை போட்டிருப்பேனா? கொண்டே அதை போட்டுட்டு அதை ஒரு ஆளுக்கு காப்பா வாங்கி கொடுத்துட்டேன். இந்த கொலுசு அந்து வச்சு அம்மா ஜல்லி இல்லாமல் உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுறது தெரியாமல் இவங்கிட்ட போய் பிச்சை எடுக்கிற நிலைமையில கொண்டு என்னைய விட்டுட்டேன். நான் ஃபேஸ்புக்கில் வீடியோ போட்டு சம்பாதிக்கிறேன். நானாக இருந்தால் நான் போன மாதம் வந்துச்சு, கூட 10 போட்டு அழகா கொண்டு போய் ஒரு கடனை கட்டினேன். இந்த மாதம் வந்துச்சு, பப்பரப்பான்னு பல்லு இழிச்சிருச்சு. இவங்கிட்டலாம் எப்படி தெரியுமா, அவன் நான் நல்லா எனக்கு வாயில் வருது, அம்மா ஜல்லி போனால் முதல்ல வாய்க்குள்ளே போன மாதிரி ஒரு காசை மிச்சப்படுத்த மாட்டேன். புரியுதா? இதே நான் இருந்தால் நான் என்கிட்ட இருக்க கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா, இந்த ஃப்ளிப்கார்ட்டில் 200 ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸு போடுவேன். இந்த நைட் ட்ரெஸ் நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்க இல்லையா? ஏன்னா நைட்டியை பார்த்து பார்த்து உங்களுக்கு போர் அடிக்குதுங்கிறனால நைட் ட்ரெஸ்ஸு. இப்போ கூட இந்த நைட் ட்ரெஸ் 1000 2000 போட்டு விட்டிங்கன்னா ஒரு 5-6 நைட் ட்ரெஸ் ஆர்டர் போட்டு வாங்கிக்குவேன். 200 ரூபா தான், ரொம்ப கூட வராதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை கூட திட்டுவீங்க, உனக்கு மட்டும் எங்கே கிடைக்குது அப்படிம்பீங்க. எனக்கு போதுமே, அது போதும் அப்படிங்கிறனால <clears throat> இப்போ தான் வந்து நல்ல குடி நாணயம் ஊரறிஞ்ச உத்தமன், ஒருத்திக்கே வாழ்ந்த உத்தமன் பேசுனதை நான் கேட்டேன். ஏடா நீ எப்பேற்பட்ட பச்சோந்தி நிற நிறமாக மாறுவேங்கிறத இந்த மெர்சிமாவுக்கும் தெரியாது, இந்த தீபாவுக்கும் தெரியாது, இங்கே இருக்கிற மாப்பிள்ளைகளுக்கும் தெரியாது, உன் தங்கச்சிகளுக்கும் தெரியாது. எனக்கு மட்டும்தான் தெரியும் நீ எப்படி டைப் டைப்பாக மாறுவேன். அதில் நீ மட்டும் இல்லை, அந்த அருக்காவர் ஒருத்தி பாண்டிச்சேரியில் ஊர்மையை போயிருக்காவர், அவளும் சரி. நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி எல்லாரையும் முட்டாளாக்குவீங்க, எப்படியெல்லாம் நீங்கள் மண்டையை கழுவுவீங்க, எப்படி எப்படி திரிச்சு திரிச்சா மாறுவீங்க, காசு வேணும்னா அவங்கள எப்படி புகழுவீங்க, காசு கொடுத்து முடிச்சோன்னா அவங்கள எப்படி யார் யார் கழுவி ஊற்றுனாலும் கண்டுக்காத மாதிரி நமக்கு என்னப்பா நமக்கு ஏப்பா ஊர் வம்புன்னு நீங்கள் தட்டி விட்டு போவீங்க. எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். இத்தனை நாள் தெரியாமல் இருந்தவங்க எல்லாருமே இப்போ தெரிஞ்சுக்கிட்டாங்க, உஷாராயிட்டாங்க, அலர்ட் ஆயிட்டாங்க. அதனால தான் உங்களுக்குலாம் அம்மா ஜல்லி கூட செய்யறதில்ல. நீ உடனே செய்வ சொல்லுவ, அவங்கன்னா செய்யாமல் போனால் எனக்கு என்ன நட்டமா? எனக்கு ஒரு நட்டம் இல்லை. சம்பாதிக்கிறது 2 வீடியோவுக்கு 4 வீடியோவை போட்டால் <clears throat> வரப்போது பார்க்க போகிறான். ரெண்டாவது வந்து ஒன்று சொல்லியிருந்தேன் நான் வந்து நேற்று உண்மையாலுமே இந்த அளவு இன்றைக்கி பேசுகிறது பூரா பாதி உருட்டு பாதி உண்மைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரே வார்த்தை நான் சொல்லிட்டேன், எப்போ எனக்கு சீக்கிரமாக கடனை முடிச்சு வீடு வாங்கி தந்து நான் வாட்டுக்கு பிள்ளைகளோட போய் வாழக்கூடிய நேரம் நான் யோசிச்சுட்டேன். பிள்ளைங்க மட்டும்தான் மைண்டில் ஓடுது எனக்கு. நான் வந்து வேறு எதுவுமே எனக்கு தேடல. ஏன்னா அன்பை தேடி தேடி போய் பிச்சை எடுத்து வாழ்றதை விட உனக்கு பாடத்தை கற்பழிக்கணும்னா அது என்னால் மட்டும்தான் முடியும். புரியுதா? நீ நினைக்கிற உன்னைய விட்டுட்டு போயிட்டா நான் செட்டிப்பாடத்தில் போய் சட்டி கழுவுவேன், இல்லை எவங்கிட்டையாவது ஊர் மேலே போவேன்னு. இது இந்த புத்தி எப்படி தெரியுமா? ஊர் மேலே விட்டுக்கிட்டே இருக்கேன் பத்தியா, ஒவ்வொருத்தனா ஒருத்தனா ஊர் மேலே அனுப்பிக்கிட்டே இருக்கேன் பத்தியா, அவனுக்கு தான் இந்த புத்தி வரும். ஏன் ஊர் மேலே போகிறதுக்கு நான் என்ன இப்போ என்ன என் தங்கச்சியை யாரும் எனக்கு தெரியாமல் இருக்காங்களா, இல்லை அக்கா தங்கச்சி இல்லாமல் இருக்காங்களா? அதை கூட விடுங்கங்க. சொந்தமாக கை நிறைய சம்பாதிக்கிற அளவுக்கு எனக்கு யூடியூப் சேனல் இருக்குது. இந்த ஃபேஸ்புக்கு வேணுமா கலந்த ஓ யூடியூப் சேனல் இது ஓ ஃபேஸ்புக் ஐடியா சீ நாயை வச்சுக்க ஓடு அப்படின்ட்டு அடுத்து எனக்கு ஒரு ஐடியா ஓப்பன் பண்ண சொல்லி இந்த அடுத்த விஷயம் அதை தான் பண்ண போகிறேன். அந்த ஃபேஸ்புக் ஐடி நேமை நான் சொல்லிடுறேன், எல்லாரும் அந்த இதுக்கு வந்துருங்க. 10,000 பேர் வந்தால் தான் அந்த மானிட்டேஷன் ஆன் ஆகும். அழகாக அதையும் போட்டு ஒரு யூடியூப் சேனல் ஒரு ஃபேஸ்புக் ஐடி வச்சு நீ கொடுக்குற சம்பாத்தியத்தையும் சேர்த்து சம்பாதிக்கிற அளவுக்கு எனக்கு தைரியம் இருக்குது, எனக்கு திறமை இருக்குது. என் பிள்ளைகளை வச்சே நான் வீடியோ போட்டு நான் சம்பாரிச்சிருவேன். நீ தான் ஊர் மேலே விட்டேன்னா நாங்கள் ஊர் மேலே போவேன். ஏன்னா உனக்கு ஊர் மேலே போகிற நினப்பை தவிர வேறு எந்த நினப்புமே உனக்கு வராதா? நான் கேட்குறேன். அவள் தான் சொத்தை பூரா உன் குடும்பமே சேர்ந்து கழட்டி விட்டு பிடுங்கி விட்டு உன்னை கட்டின துணியோட அம்மனமாக ரோட்டில் விட்டாங்க. அப்படியே எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவா அப்படின்னு டிபி நோக்கோட என்னை தேடி வந்த. நன்றி கெட்டு பேசாதடா, நீ திங்கிற சோறு செரிக்காத, ஒரு நாளைக்கு விக்கி லைவ்லேயே விழுந்துட போற. என்னைக்குமே எதை செஞ்சாலும் ஆமாங்க சாப்பிட்டேங்க செஞ்சங்க போனங்கன்னு சொல்லி முடிச்சிரு. தின்னு தின்னு போட்டு என் கையிலே தின்னு தின்னுட்டு என்னையவே நீ வந்து அசிங்க அசிங்கமாக பேசுறதுனாலதான் கடவுள் உனக்கு திங்கிற சோறு செமி. அவன் பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பெரியவங்களாம் அடிக்கடி சொல்லுவாங்க, டேய் ஊரை சொத்தை அடிச்சு வாயில போடுறியா, நீலாம் திங்கிற சோறு செமிக்குமாடா, நீலாம் போகிற வழி விளங்குமாடா, நீலாம் நல்லா வாழ்வியாடா, உனக்கு இப்படி ஒரு நோக்காடு வரும் அப்படி ஒரு நோக்காடு வரும்னு சொல்லியிருக்காங்க பாத்துங்க. அந்த மாதிரி என் கையிலே சோறை தின்னுக்குவானா, என்கிட்டயே படுத்துக்குவானா, என்கிட்டயே எல்லாத்தையும் அனுபவிச்சுக்குவானா, என்னையவே இங்கே போனவா அங்கே போனவா அப்படி போனவான்னு பேசுவானா. இப்போ இவன் எப்படி சொல்கிறேன், நீ வந்து சம்பாரிச்சு கொடுத்து தின்னுக்குட்டி என் குடும்பத்தை பேசுகிறேன். என்ன உன் குடும்பம் வாழ்ந்து கிழிச்சு தள்ளுச்சு? நான் கேட்குறேன், நான் பார்க்குறப்ப நீ என்ன குடும்பத்தோட வாழ்ந்தியா? குடும்பத்தோட வாழ்ந்தவன் 15 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ஆதார் கார்டில் ஆனந்த் புருஷன் வருவான்? எப்படா நீ வந்து ரேஷன் கார்டில் பொண்டாட்டின்னு சொல்லி எடுப்ப? இப்போ வரைக்கும் இந்த மாதிரி இப்படி சுண்டி விட்டு சொல்கிறேன், சொட்டாக்கு போட்டு சொல்கிறேன், அவள் உன் பொண்டாட்டிங்கிறதுக்கு எப்பயோ அவன் வந்து இந்த ரேஷன் கார்டில் இருந்த பேராங்க அந்த புக்கு மாதிரி வருவேன், அதில் வந்து பேர், அதில் என்ன பேர் அலிமா. அதில் முதல்ல இவ தான் பொண்டாட்டியா? போட்டா வந்து இருக்குது வைக்கிது, அதில் இருக்குது இதில் இருக்குன்னா அலிமாங்கிறது முதல்ல இவளா? இப்போ சுமிமான்னு எப்படி பேர் மாறிச்சு? சரி ஆதார் கார்டில் பேர் மாறிச்சு, அலிமாங்கிற இருக்கிற ஓ பொண்டாட்டி எப்படி சுமின்னு ஆதார் கார்டில் வந்துச்சு? அது எந்த பிரிண்டிங் மிஸ்டேக் ஆச்சு? 15 வருஷத்துக்கு முன்னாடி ஆதார் கார்டில் புருஷன் பேர் மாற்றணும்னு தெரியல, என்னாலே மாற்ற முடியல. இனிஷியல் ஏன் போடலங்கிறாங்க, இப்போ புருஷன் பேர் தேவையில்லைங்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. அதனால நான் ஆதார் கார்டை தூக்கி போட்டுட்டேன். சரி, அப்படி இருக்கும்போது 15 வருஷத்துக்கு முன்னாடி நீ குடும்பமாக தானே வாழ்ந்த, பொண்டாட்டி புருஷனாக தானே வாழ்ந்த, அப்போ ஆனந்துங்கிறவன் எங்கேருந்து வந்தான்? அலிமா பீபிங்கிறவன் எப்படி சுமியா மாறினா? எதுக்கு நீ 2 லட்சம் போட்டு சிலிக்கான் ஆப்ரேஷன் பண்ணி விட்ட? குடும்பத்தில் இருக்கிறவளுக்கு எதுக்கு சிலிக்கானு, எதுக்கு நீ ஆப்ரேஷன் பண்ணி விட்ட? அப்போ இப்படி தான் ஊர் மேலே போயிட்டு வான்னு சொல்லி தான் ஆப்ரேஷன் பண்ணிவிட்ட. எனக்கு பண்ணி விடு, பண்ணி விடு, எனக்கு பண்ணி விடு. நான் தானே நடிக்கிறேன். இப்போ வரைக்கும் எனக்கு டிஆர்பி குறையில. எனக்கு பண்ணி விடு பண்ணி விடுன்னு கேட்குறேன், பண்ணி விட மாட்டேங்கிறேன். ஏன் அடுத்தவட்ட போய் திறந்து காமிச்சிடுறேன்னு பயமா? ஏற்கனவே ஒருத்திக்கு இப்படி தான் பண்ணி விட்டு இப்போ ஊரில் இருக்கிறவங்களாம் காட்டிக்கிட்டு திருறாளே பயமா? 2 லட்சம் செலவழிச்சு சிலிக்கான வச்ச நீயே தான் வாக்குமூலம் கொடுத்து நீ எல்லாருமே அந்த ரெஸ்கார்டை தான் கேட்டாங்கல்ல. இருந்தால் கூட யாரும் திருப்பி எடுத்து போட்டு விடுங்கடா. எல்லா ஓனா வேலையும் நீ தானே பார்த்த. நான் வாட்டுக்கு சிவனேன்னு தானே இருக்கேன். செட்டி பாலத்தில் சட்டி கழுவுனா செட்டி பாலத்தில் சட்டியை கழுவுறேன், இல்லை சட்டியை கழுவிட்டு கழட்டிட்டு எவன்ட்டையும் போகிறேன். உனக்கு எங்கே இடிக்குது? நீ யார் முதல்ல? நீனே படுக்க வந்தவன் தானே. அந்த வேலையை மட்டும் பாடுறா என் வெண்ண. நானும் உன்கிட்ட தான் வந்து படுக்கிறதுக்கு தான் வந்தேன். காசுக்காக படுக்கிறது கூட வரல, காசுக்காக வந்தேன். ஆமாடா, காசுக்காக தானே வந்திருக்கேன். வேற என்னடா உனக்கு எனக்கு என்னடா பந்தம் கிடக்குது, என்ன பாசம் கிடக்கு? நீ போட்ட கருகு மணியுமே தூக்கி நான் தூர வீசிட்டேனா? நான் கழுத்தில் போட்டுருக்கேன் இப்போ வரைக்கும் மதிச்சேனா, மரியாதை கொடுத்தனா? கட்டின புருஷன் தாலியை கட்டியிருந்தப்பே நான் கழட்டி தூக்கி வீசினவன். அவன் பேசுகிற பேச்சுக்கு நீ 5 பவுனில் கருகு மணி போட்டால் அப்படியே கண்ணில் எடுத்து வச்சு அது என்னங்க பாட்டு, உங்கூட நான் சேர்ந்து வாழ்ந்திட எனக்கு சென்ம ஒன்று போதுமா, 100 சென்ம வேணும் அதை கேட்பேன் நீ தருவாயா அப்படின்னு இப்படி ஒத்தி வச்சு டான்ஸ் போட்டனே, அந்த மாதிரி நினச்சியா? அது பழைய கூமாப்பட்டி, இது புது கூமாப்பட்டி, புரியுதா? நீ நான் தான் சொல்கிறல, நீ ஒரு அடி ஒரு அடியா ஒரு அடி ஒரு அடியா வச்சு முதல்ல குடும்பத்தோட போய் செட்டில் ஆகிறதுக்கு வழியை உண்டானதை பாரு. என்னைய பார்த்தாலே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அக்கா ஏதோ தெளிவான ஒரு முடிவில் இருக்குது, தெளிவான ஒரு இதில் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நேற்று அவன் உட்காந்து 6 மணி லைவ் பேசாமல் நான் பேசவே இல்லைப்பா, நான் உன்னை ஒன்றுமே சொல்லவே இல்லைப்பா அப்படின்னேன். ஆனால் நீ பேசணுங்கிறதுக்கு அந்த பிள்ளைய அனுப்பிடுச்சுக்க எனக்கு, சரியா? நீ என்னென்ன பேசியோ பேசிக்கோ. நீ என்னை வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நீ முதல்ல யோகியமா, நீ முதல்ல ஒரு பொம்பளைக்கு ஒரு புருஷனை வாழ்ந்தியா? ஊரில் இருக்க மொத்த பொம்பளை பொறுக்கிக்கிட்டு பொறுக்கி போயில திருச்சி தானே என்கிட்ட வந்த. நான் ஊரெல்லாம் பொறுக்கிட்டு தானே உனக்கிட்ட வந்தேன். ஊரெல்லாம் பொறுக்க விட்டு 23 வருஷமாக பொறுக்க விட்டு தானே நீ குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்த. இந்த இத்தனை நாள் குடும்பத்துக்குள்ளேயே வச்சு கும்மி அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ மீடியாக்குள்ளே வந்து பொறுக்க போனோன்னே அப்படி பொறுக்கிறதா? அவன் அங்கேருந்து வர்றதுக்கு சரி, அவன் தான் போய் குடும்பத்தோட இரு புள்ள குட்டியா பாருன்னு சொல்கிறா, எல்லாம் போய் பார்க்க வேண்டியதானே, உன் புள்ள தானே. நீ தானே சொன்ன, ஐயோ என் பேரை மேலே அவ்வளோ ஒரு ஆசை, என் புள்ள மேலே அவ்வளோ ஆசை. நானும் தானங்க டெய்லி வீடியோவில் சொல்கிறேன், எல்லாத்தையும் கழுவி கழுவி ஊத்துறதெல்லாம் உன்ட்ட சொல்கிறவன் உன் குடும்பத்தை போய் பாரு பாருன்னு சொல்கிறதெல்லாம் சொல்லலையா? எப்படி சொல்லுவாங்க? ரெண்டாவது, கமாண்டு போடுறவங்க என்னை ஏற்றி விட்றாங்க, ஃபோனில் யாரா ஏற்றி விட்றாங்க அப்படின்னு நீ நினச்ச. நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? 2 ஃபோனுமே கொண்டுக்கிட்டு போ போ. இந்த ஃபோன் இருக்குல்ல 317 நம்பர், அந்த நம்பர் யாருக்குமே தெரியாதுல்ல, அந்த நம்பரை கூட நான் வச்சுக்கிறேன். எனக்கு இந்த ஃபோனை கொடுத்துட்டு ஏன் 2 பர்சனல் நம்பர் பப்ளிக் நம்பர் எல்லாத்தையும் கொண்டு கொடுப்போம். எந்தெந்த ஃபோன் வருதோ பேசு, என்னை யார் யார் மண்டையை கழுவுறாங்களோ பாரு. டே, குத்தம் செஞ்சவளுக்கு தான் குறு குறுங்கணும். மடியில கணம் இருந்தாதான் வழியில பயம் இருக்கும். இருட்டுக்குள்ள போய் பாண்டிச்சேரிக்குள்ள உட்காந்து வீடியோ போடுறவ, இதே இருட்டுக்குள்ள வச்சு நான் வீடியோ போட்டு தான் நீ எத்தனை என்னைய தேனா பட்டம் கட்டியிருப்ப. நான் ஒன்று சொல்லவா, நீ என்னைய தேனா தேனா தேனான்னு சொல்ல சொல்ல உன் குடும்பத்தில் ஒருத்தி தேனாவாவே மாறிட்டான், சரியா? அவ முழு சந்திரமுகியா மாறின மாதிரி அவ முழு தேனாவா மாறி மாமாவை வேற ஒருத்தனை சுகையிலுக்கும் வாயில தூக்கி பெருசா வச்சுட்டு அடுத்த மாமனை பிடிச்சிட்டு பாண்டிச்சேரி போயிட்டான். சரத்து கதை தாண்டி வந்துருச்சே, தெரியுதா?
முதல்ல கூட இருக்கிற ஆம்பளையோ பொம்பளையோ நம்ம மதிச்சு மரியாதை கொடுத்து, நீ எனக்கு வாழ்க்கை கொடுத்தனா உன்னைய நான் மதிக்கணும். நான் உனக்கு சோறாக்கி போட்டு உன்னை நல்லபடியாக பார்த்துக்கிறேன்னா நீ என்ன மதிக்கணும். நீ உக்காந்துக்கிட்டு அவள் ஊரெல்லாம் மேய்ஞ்சிட்டு ஊர் போயிட்ட போயிட்டு வருவா. நீ அவளுக்காக அப்படியே அந்த கம்ப்ளைண்ட்டு நான் இதை பார்ப்பேன், அவள் யாருக்கு மூக்கு பிடிக்க எனக்கு கூட்டணிக்கிறியா? நான் நசமானுமே கூட்டணி வச்சிருவேன். நசமானுமே நான் வச்சுட்டு போயிட்டே இருப்பேன். நான் கவலையே பட மாட்டேன். என்னெல்லாம் நீ கண்டிஷனே போட முடியாது. என்ன போடுவேன்? நான் சொல்கிறேன் அதே விஷயத்தை தான் சொல்கிறேன். நீ நான் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பியா? என்ன கொடுப்ப? போட்டாட்டின்னு கொடுப்பியா? இல்லை சார் நீ இதெல்லாம் வாங்கிட்டு ஏமாத்துறேன் என்ன கொடுப்ப சார்? வந்தா சார் 6-7 வருஷமா என்கிட்ட படுத்தா சார், சோறோட பாக்கி போட்டேன் சார், எல்லா பணிபடையும் செஞ்சா சார், அக்ரிமெண்ட் போட்டோம், அக்ரிமெண்ட்டுக்கு வாழ்ந்தா கொடுத்தேன், கிளம்பா சொல்லுங்க சார், பொட்டியை தட்டியை தூக்கிக்கிட்டு இன்னொரு வாட்டி இந்த வீட்டு வாசப்படி மிதிக்க கூடாது சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். நான் எதுக்குமெல்லாம் கவலைப்பட மாட்டேன். இன்னமும் நினச்சிக்கிட்டு இருக்கியா? உன்னை நினச்ச அப்புறம் <clears throat> அது என்ன போட்டு, நிழல் போல நானும் நடை போட நீயும் தொடர்கின்ற சொந்தம் நெடுங்கால பந்தம், கடல் வானம் கூட நிறமாறக்கூடும் மனம் கொண்ட பாசம் தடமாறிராது, நான் வாழும் வாழ்வே உனக்காகத்தானே அப்படின்னு பாடுவேன். நான் உட்காந்துக்கிட்டு அப்படின்னு ஏங்குவேன் நினைச்சியா? டேய், திருப்பதி போடாதா திருப்பம் உண்டாகுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் திருச்செந்தூர் போயிட்டு வந்தோம் நான் திருப்பம் உண்டாகுதுன்னு நீ கேள்விப்பட்டது இல்லை. என் முகத்தை பார்த்தே நீ தெரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்குமே அக்கா ரெடியாக இருக்கேன். எல்லாத்துக்குமே அதான் சொல்கிறேன்ல, நான் யோசிக்காத வரைக்கும் தான், நான் உன் கண்ட்ரோலில் இருக்கிற வரைக்கும் தான். அதுக்காண்டி எவன் கண்ட்ரோல்லையும் போயிட்டேன் நினைக்காத. வீட்டை விட்டு தாண்டிட்டேன்னா ஒரு நாள் இல்லை ஒரு நிமிஷம் நான் தனியாக உட்காந்து யோசிக்க, என் லைஃப்பை யோசிக்க ஆரம்பித்தாலே நீ என் கூட வாழ முடியாது. புரியுதா? விட்டுட்டு போறேன்னு சொல்கிறேன். அப்புறம் என்ன மயிருக்கு? செங்கலுக்கு நான் காசு தர்றேன், சிமெண்ட்டுக்கு காசுக்கு வாங்கி தர்றேன், டிஎம்டி கருப்பு கண்ணா கம்பி வாங்கி தரேன், காசு தரேன். என்ன மயிருக்கு? என்னத்துக்குடா பிரிஞ்சு போறேன்னா மூடிக்கிட்டு போய் உனக்கு விளக்க மாத்திரை முத்தி சோறு போடுறாளோ, செருப்ப கழட்டி முத்தி சோறு போடுறாளோ, இல்லை உன்னை கீழே படுக்க வச்சுக்கிட்டு எவனை மேலே போட்டு படுக்கிறாளோ, அது ஓ பிரச்சனை. நீ வாழ போற. என்ன மயத்துக்கு நீ அதுக்கப்புறம் எனக்கிட்ட பழக்கம் வச்சிருக்கங்கிற? ஏய், உனக்கெல்லாம் எப்படி தெரியுமா? உனக்கு ஒன்றை ஓர் ரூட்ல போய் நீ ஊருக்கே எப்படி எல்லாரும் உனக்கு வந்து உன்னை கழுவி ஊற்றி கேவலப்படுத்தி அவளை அசிங்கப்படுத்தினா அவங்களுக்கு எப்படி பதிலடி கொடுக்கணும்னு உனக்கு தெரியுமா? உனக்கு எப்படி பதிலடி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். உனக்கு எங்கே அடிச்சு எங்கே தூக்கணுங்கிறது எனக்கு தெரியும். உனக்கு எப்போ எங்கே எங்கே எப்படி சுருக்குன்னு குத்தணும்னு எனக்கு தெரியும். தெரியாமலாம் அந்த வருஷம் இத்தனை வாரம் 7 வருஷமா நான் வாழ்க்கை நடத்தல. ஏன் தெரியுமா? என் கூடலாம் எவனும் 7 மாதம் கூட வாழ மாட்டேன். ஏன்னா வாழவே முடியாது. புரியுதா? ஆனால் நீ வாழ்றனா நான் என் கேரக்டரை கொஞ்சம் தள்ளி வச்சு ஒதுக்கி வச்சு ஒரு மாதிரியா ஒரு இதை பண்ணி ஒரு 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 சரி குடும்ப பிள்ளையா இருக்கணும் அப்படிங்கிறனால தானே நீ 7 வருஷம் வாழ்ற. 7 வருஷமாக வாழ்கிறப்ப என்ன உனக்கிட்ட குடிச்சிட்டு படுத்துட்டு ஜெயிலுக்குள்ளே போய் ஒரு வருஷம் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி சும்மாவா போய் சோறு தின்னுட்டு சும்மா படுத்து எழுந்திரிச்சு வந்திருக்கானே? எங்கெங்கே எப்படி இப்படி பேசுகிறேன், யார் யார் என்னென்ன கேள்வி கேட்குறேன்னு உனக்கு தெரியும்ல? இதை சோசியல் மீடியாவில் நான் சொல்ல விரும்பலை, தெரியுதுல்ல? என்னோட இது எப்படி எப்படி எந்த இடத்துல போனால் எப்படிங்கிறது உனக்கு தெரியல கண் கூட. அதே மாதிரி தான் 7 வருஷம் நான் உங்ககிட்ட வாழ்ந்துருக்கேன்னா சும்மா வாழலை, புரியுதா? ஓ சோழியும் குடுமியும் எப்படி ஆட்டணும்னு எனக்கு தெரியும், புரியுதா? எல்லாரும் உனக்கு அகேன்ஸ்டாக திரும்பிட்டாங்க, நான் ஒருத்தி தான் உட்காந்துருக்கேன். நானும் அகேன்ஸ்டாக ஆரம்பிச்சிட்டேன். அதை நீ உண்மையாக நினச்சாலும் சரி, பொய்யை நான் நினச்சாலும் சரி, துரோகம் பண்ணுறதுக்கு இல்லை, உன்னை வெறுக்கிறதுக்கு, புரியுதா? ஒருத்தினால நீ எல்லாரையும் வெறுத்தி இல்லை, அந்த ஒருத்தினால தான் நீ என்னையும் வெறுக்க போற. நானும் உன்னை விட்டுட்டு என் பிள்ளைகளோட போய் வாழ போறேன். நீ நடுத்தருவில் நிற்கணும், ஓன்னு அழுகணும். உங்க அம்மா வீட்டில் உட்காந்து இந்த தேனாவானால என் தங்கச்சிய, என் மாப்பிள்ளைங்க, என்னோட யார் மெர்சிமா, தீபா, இன்னும் இவ்வளோ பேர், அதையும் தாண்டி என் கூட வாழ்ந்த சூர்யாவையும் நான் இழந்துட்டேனே, கடைசியில் இந்த தேவடி அவ போக்கில் போறாளே, இப்பயும் போய் உட்காந்துக்கிட்டா என்னை எவனையோ பேசுறானே, என் வாழ்க்கை போச்சே, அம்மா என் உசுரை எடுத்துருமா, நான் எனக்கு வாழவே பிடிக்கலமான்னு இதே உங்கள் அம்மா வீட்டில் உட்காந்து உன் மவுத்து கூட உங்கள் அம்மா வீட்டில் போகும் தான் நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு தெரியுது முன்கூட்டியே எல்லாரும் இழக்கிற, நாங்கள் யாரும் இதனால் கவலைப்பட போகிறது கிடையாது. நீ நடுத்தருவில் நின்று வேண்டாம், எல்லாருமே உன் மேலே கவலைப்படுறாங்க. ஐயோ இந்த அண்ணன் இப்படி பண்ணுதேன்னு அவங்களும் இறக்கப்பட்டு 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 எவ்வளவோ பார்த்தாங்க. ஆனால் நீ ஓவரா போற. இன்னும் ஒருத்தனுக்கே வாழ்ந்து உனக்கே வாழ்ந்து உனக்கே படுத்து உனக்கே புள்ள பத்து உனக்கே படிதாண்டாத பத்தினியா வாழ்ந்துருந்தான்னு வச்சுக்க, உன்னையெல்லாம் கையில் பிடிக்க முடியாதுடா. அதனால தான் உனக்கு கடவுள் விட்ட சாபம் என்ன தெரியுமா? பல பேர்கிட்ட போனவளை கூத்தியாளாவும் பல பேர்கிட்ட போகிற ஒரு தேனாவாவும் உனக்கு கடவுள் வாழ்க்கையில் ரெண்டு பொம்பளைய படைச்சிருக்கேன், தெரியலையா? நீ செய்த கர்மம்னா உனக்கு எப்படி வந்து எந்த ரூபத்தில் மாட்டிருக்கு பத்தியா? எப்படியோ போனவகிட்ட உன் குடுமி சிக்கியிருக்க, அடிமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கியா? நீ செய்த பாவம், ஓ குடும்பத்தில் யார் செஞ்ச பாவம்னு எனக்கு தெரியல. கடவுள் ஒருத்தவங்களை ஒருத்தவங்ககிட்ட வந்து சேர்க்கிறாருன்னா சும்மா சேர்க்க மாட்டார், சும்மா ஒருத்தவங்களுக்கு ஒருத்தர் முடிச்சக்கு போட மாட்டார், புரியுதா? நீ எந்த பொம்பளைக்கு பாவம் செஞ்சியோ, இல்லை என்ன மாதிரி எவளுக்கு நீ அல்வா கொடுத்தியோ, எவளுக்கு நீ டிமிக்கி கொடுத்தியோ, எந்த பொம்பளை இவன் நாசமா போக, இவளுக்கு வர்றவ வந்து இப்போ ஏற்பட்ட பொம்பளை வரணும், இவளை ஆட்டி படைக்கணும், இவன் குடும்பம் இப்படி போகணும்னு எவ வயிறறிஞ்சு சாவு விட்டான்லாம் எனக்கு தெரியாது. அந்த சாபத்தினால தான் எப்படியோ போனவன் நீங்கள் ஒழுக்கமாக வாழ்ந்துக்கிட்டோம், ஒழுக்கமாக வச்சுருந்தேன்னு சொன்னியே, ஒழுக்கமா அவன் இன்னைக்கு ஓ ஓ ஓ ஓன்னு ஊர் ஊரா போய் ஓடி பிடிச்சி விளையாண்டுக்கிட்டு இருக்கா, புரியுதா? நான் வந்து அப்போ செஞ்ச புண்ணியத்தினால தான் நீ எவனா இருந்தா என்னன்னு சொல்லி இன்னைக்கு படிதாண்டாமல் நான் வாட்டுக்கு உட்காந்து வாழ்ந்துக்கிட்டு சோறு பாக்கி போட்டிருக்கேன். அதனால நீ செய்கிற கர்மா உன்னை அப்பப்போ அப்பப்போ காட்டுது. ஆனால் உனக்கு அது புரியலை. <clears throat> ரெண்டாவது வந்து அவங்கள கூப்பிட்றீங்களா? நல்லபடியாக கூப்பிட்டுக்கோங்க. எப்போ வர்றாங்க, எப்போ தனி வீடு பிடிக்கிறீங்க, எப்போ வந்து இது பண்ணுறீங்க? இனிமேல் சண்டை போடுவேன் நினச்சேன், நீ வீடு பிடிச்சி வைக்கிறேன், நான் வந்து குடும்பத்தோட போக போகிறேன், நான் இதை பண்ண போகிறேன், அது சண்டை போடுவேன் நினச்சியா சிக்கா பாய்? சே சே சிக்கா பாய்னு கூட சொல்ல மாட்டேன். ஏங்க கஸ்டமர் இன்னுமே சண்டை போடுவேன் நினச்சிங்களா? என் மனசில் ஒருத்தரை நினச்சி அவனுக்காக நான் கண்ணீர் விட்டேனா அது உண்மையாக பாசம் வச்சிருக்கேன்னு அர்த்தம். ஆனால் ஒருத்தன் எவ்வளோ அழுதாலும் நான் எதையுமே கண்டுக்காமல் இருக்கேன், நான் வந்து இவ்வளோ தூரம் இருக்கேன்னா அந்த அளவுக்கு நான் காயத்தால் உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு ஒரு ரணத்தையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக யோசிச்சு பார்க்குறேன். அதனால் உன் தலையில் நீ மண்ணை வாங்கி போட்டு ஓ வாழ்க்கையை நீ கெடுத்து நடுத்தரவு நிற்க போகிற. ரெண்டாவது என் குடும்பத்தை பற்றி ஒரு வார்த்தை பேசக்கூடாது. நான் தினம் தினம் பேசுவேன், தினம் தினம் கழுவி கழுவி ஊற்றுவேன். உன்னைய விட்டு நான் விலகி போகிற வரைக்கும் கிழிப்பேன். நீ எங்கே என்ன வேணாலும் போய் கிழிச்சுக்க, சரியா?
ஓ மொத்த குடும்பத்தோட வண்டத்தையும் நான் கிழிப்பேன். கிழிக்க வேண்டிய இடத்துல கிழிப்பேன். அதை எப்படி கிழிப்பேன் எப்படி கிழிப்பேங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். அதெல்லாம் சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. புரியுதா? அதனால் நான் என்ன சொன்னா, என் ரூட்டில் நான் போகிறேன். நீ இல்லாமல் நான் வந்து எப்படியோ எவன் சரி எவன் கூடயோ கூட போய் வாழ்ந்துக்கிறேனே, என் படுத்து கூட சம்பாரிச்சுக்கிறேனே, அதை கவலைப்பட வேண்டியது என் புருஷன், என் பிள்ளை, என் தாய், என் அண்ணன். ஊர் மேலே போகிறவளே ஒன்னாலே ஒழுக்கத்தோட வாழ வைக்கிறதுக்கு துப்பு இல்லை. நீ என்னடா என்னைய ஊர் மேலே போகிறத போய் நீ ஊர் மேலே தான் போவேன்னா நீ யார் முதல்ல படுக்க வந்தவன் தானே? அப்போ மூடிக்கிட்டு வந்தமா படுத்தமானு போக வேண்டியதானே. நீ என்ன என்னைய கண்டிக்கிற? நீ யார் முதல்ல கண்டிக்கிறதுக்கு? என் புருஷனே கேள்வி கேட்காம எங்கேயோ கிடக்குறியா, நீ கேள்வி கேட்குறியா? முதல்ல ஓ வீட்டு பொம்பளை தேடாவா தெரியறோட ஒழுக்கமாக வைக்கிறதுக்கு வழியை பாரு. அவெல்லாம் வந்து குடும்பம் நடத்தி நல்லபடியாக வாழ போறீங்களாடியே, சந்தோஷமா வாழுங்கடி. நானும் வாழ தாண்டி போறேன். எப்படி நீ எதிர்பார்க்காத வாழ்க்கை எப்படி தெரியுமா? ஊர் மேலே போகிற வாழ்க்கை இல்லை, ஊரே என்னை பாராட்டுற மாதிரி ஒரு வாழ்க்கை. சரியா? நான் பேசுறதுலேருந்தே உனக்கு தெரியும். உடனே சொல்லுவேன், எவ்வளோ மட்டையை கழுவிட்டா மட்டையை கழுவிட்டா, மட்டையும் கழுவல இதையும் கழுவல. இத்தனை நாள் நீ என்னையா ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி எதையுமே யோசிக்க விடாம யாருக்கிட்டையுமே பேச விடாம அப்படியே இந்த சிக்காங்கிற ஒரு மயாத்துக்குள்ளேயே வச்சிருந்தேன். இப்போ தான் அதை விட்டு வெளியே வர விட்டு, ஐயோ உலகம் இவ்வளோ பெருசா, நம்ம தங்கச்சி அக்கா மார்களாம் நமக்கு நல்லதுக்கு தான் சொல்லியிருக்காங்க, நம்ம தான் தேவையில்லாமல் அவங்கள திட்டிப்புட்டோமேன்னு சொல்லி நான் நாளுக்கு நாள் வருத்தப்படுறேன். புரியுதா? அதனால என் சகோதரிகள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. இவன் சொல்லுவேன், ஏன் தெரியுமா, தான் மேலே தப்பு இருக்குன்னா அடுத்தவன் மேலே போட்டுருவாங்க. கமாண்டு போடுறவன் தான் அவன் மட்டையை கழுவிட்டான். என் மட்டையெல்லாம் யாரும் நீங்களாம் கழுவும் இல்லை, நான் கேட்பார் பேச்சு கேட்டு வாழ்றவனுங்க எனக்கு கிடையாது. புரியுதுங்களா? அதனால என் சகோதரிகள் எனக்காக சப்போர்ட் பண்ணி, ஐயோ அக்கா அப்படி இருக்குதே, இப்படி கஷ்டப்படுதே, இவன் இப்படி பச்சோந்தியா இருக்கானேன்னு சொல்லி எனக்கு அட்வைஸ் பண்ணுறீங்க. கண்டிப்பாக உங்கள் ஆறுதல் எல்லாமே எனக்கு தேவை. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சப்போர்ட்ல தான் நான் ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்கிறேன். லாஸ்ட் கடைசி கட்ட என்னோட முடிவு, என் பசங்களோட நான் தனியாக வாழ்றது மட்டும்தான் என்னோட முடிவு. நான் பாலா கூட சேர்ந்து வாழ்கிறேன் பிரிஞ்சு வாழ்கிறேங்கிறது ஆப்ஷன். நாளைக்கே திலீபா கோகுல் இல்லைம்மா போனா போகுது அப்பா வந்து, ஏன்னா திலீப்பால நீ கை நீட்டி அடிச்சிருவேன். ஏன்னா உடனே ஏன்னு கேட்கலன்னா நீ யார்? அவன் அப்பனா அவன் தூக்கி போட்டு மிதிக்க கூட ரைட்ஸ் இருக்கு. அவன் தூக்கி போட்டு அடிப்பேன் மிதிப்பேன். நீ குடிக்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, நீ ஒழுக்கத்தோட வாப்பா, நம்ம குடும்பத்தோட வாழ்னா நாளைக்கு பாலா கூட சேர்ந்து வாழ்ந்தா கூட என் சகோதரிகள் கண்டிப்பாக ஆதரிப்பாங்க. அவ புருஷன் கூட அவ போய் வாழ்றா, உனக்கு எங்கடா விழிக்குது? என் பிள்ளைக்காக நான் எதை வேணாலும் செய்வேன். அப்பா அம்மா அப்பா வரட்டும் இருக்கட்டுமான்னா கூட ஓகேம்பேன். அம்மா அப்பா வேண்டாம் நம்ம 3 பேர் இருக்கலாம்னா ஓகே. என் பிள்ளைக்காக தான் இனிமேல் என் வாழ்க்கை அர்ப்பணிக்க போறேன், வேற எவனுக்காகவும் கிடையாது. இதுல என் புருஷன் ஏன் தெரு தெருவா போய் கஷ்டப்பட்டு ஒரு வேளை சோத்துக்காக கஷ்டப்பட்டு, ஏண்டா ஊர் மேயிறவளுக்கே நீ சொம்பு தூக்கும் போது என்னை வந்து இப்படி வாழ வைக்க முடியலையேன்னு நினைச்சு வாழ்க்கையை இழந்து நடு ரோடு ரோடா பொண்டாட்டி புள்ளையும் எவன்கிட்டயோ விட்டு புட்டு அவன் பிச்சைக்கார மாதிரி ஒரு வேளை சோத்துக்கு ஏன்டா போய் பிச்சை எடுக்கணும்? நான் ராணி மாதிரி இருக்கேன், நான் சம்பாதிக்கிறேன், கை நிறைய லட்சக்கணக்கில் நான் சம்பாதிக்கும் போது நான் என்ன இதுக்கு என் புருஷனை பிச்சைக்காரன் ரோட்டில் ஒன்று அவனுக்கு ஒரு கஷ்டம்னா நான் நிற்பேன். நீ ஏன் அவளுக்கு இவ்வளோ சொம்பு தூக்கும் போது நான் ஏன்டா சிக்காபாய் தூக்கக்கூடாது சொல்லு? என்ன இருந்தாலும் அவன் என் புருஷன், எனக்கு 2 புள்ளைய கொடுத்தவன், புரியுதா?
நாளைக்கே நினச்சா கூட நான் உங்கள் குடும்பம் போய் எங்கே நின்னாலும் செல்லும். என் சகோதரிகள் எல்லாரும் ஆதரிப்பாங்க. பாலா கூட சேரலாமா? அடுத்து நான் கட்டம். நான் இது நாள் வரைக்கும் பேசலை. பாலாங்கிற மைண்டுக்குள்ளே எடுக்கவே இல்லை. இனிமேல் எடுப்பேன். இனிமேல் உன் முன்னாடியே நான் பேசுவேன். என்ன பண்ணுற, சாப்பிட்டியா, நல்லா இருக்கியா, ஃபோன் இல்லையா, ஃபோன் வாங்கி தரவா எப்படின்னு சொல்லி தாராளமாக பேசுவேன், சந்தோஷமாக பேசுவேன். உங்களுக்கு ஆடியோவே எடுத்து போடுறேன். இன்னும் அவன் கூப்பிடலை, நானும் ரொம்ப பேசுனது இல்லை. இனிமேல் பேசி உங்களுக்கு ரெக்கார்டு போடுறேன். போகிறதா? என் புருஷன் கூட போய் சேர்த்து வைக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆறுதல்லையும் தான் நான் லைஃபையே மாற்ற போகிறேன். ஓகேவா? இவனுக்கு உண்மையாக வாழ்ந்தது போதும். நீ என்னை ஊர் மேலே போனவன்னு சொன்னதும் போதும். நீ இனிமேல் ஊர் மேலே போகிறவளை அடக்கி வச்சாலும் சரி, இல்லை ஊர் மேலேயே நீ விட்டாலும் சரி. ஓகேவா? பாய். 3 மணி கமெண்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.